வேர்ல்டு விஷன் இந்தியா முன்னாள் பணியாளர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் வேர்ல்டு விஷன் இந்தியா முன்னாள் பணியாளர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு பீட்டர் ஜோயல், சுனிதா ஆகியோர் செய்தியாளரை சந்தித்தனர். அப்போது அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியாவின் மிகப்பெரிய தொண்டு நிறுவனமான வேர்ல்டு விஷன் இந்தியா தனது எட்நூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் ஊழியர்களை திடீரென வேலை நீக்கம் செய்து அவர்களின் பத்து மாத சம்பளத்தையும் நிலுவைத் தொகைகளையும் இன்னும் செலுத்தாமல் விட்டுள்ள நிலையில் எங்களுக்கு நீதி கிடைக்காமல் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் F C R A இடைநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து அதன் செயல்பாடுகள் திடீரென நிறுத்தப்பட்டன. ஆனால் நிர்வாகம் நமக்கு அனுமதி கிடைக்கும் என்று சொல்லி ஏழு மாதம் வேலை செய்ய வைத்தார்கள். பிறகு திடீரென்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் பத்தொன்பதாம் தேதி பணி நீக்கம் செய்தார்கள். இதனால் பணியாளர்களுடைய குடும்பத்தின் பொருளாதாரம், கல்வி, மருத்துவம் போன்றவை பாதிக்கப்பட்டு அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகினர். மேலும் முன்னாள் பணியாளர் குழு சார்பாக நிர்வாக இயக்குனர் திரு மாதவ் பெல்லாம் கொண்டா அவர்களை சந்தித்து கேட்டோம். இதுவரைக்கும் சம்பளம் வழங்கப்படவில்லை. மேலும் ஏப்ரல் பதினான்காம் தேதி முன்னாள் பணியாளர்கள் சென்று மனிதவள பிரிவு நிர்வாகியை சந்தித்து பேசினார்கள். இதுவரையில் எங்களுடைய ஏழு முதல் பத்து மாத சம்பளம் வழங்கப்படவில்லை. ஆகவே எங்களுக்கு தர வேண்டிய சம்பளத்தை கொடுக்கும்படி இந்த பிரஸ் மீட் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்தனர்.
Good afternoon everyone. நாங்கள் எல்லாருமே வந்து வேர்ல்ட் விஷன் இந்தியான்னு ஒரு சைல்ட் சென்டர்ட் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். சென்னையில் இருக் இதோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் எல்லாருமே டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் இந்தியாவில். நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் இவங்க எஃப்சிஆரை கேன்சலாக சஸ்பெண்ட் ஆன முன்னா மூலமாக எங்களுக்கு சேலரியை பே பண்ணல. ஆனால் எல்லாருமே வேலையில் வச்சுட்டாங்க. ஏன்னா ப்ரொஜெக்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் டாக்குமெண்டேஷன் ஒர்க்குக்காகவும் நம்ம எங்களை எல்லாருமே வேலைக்கு வச்சுட்டாங்க. சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் மெயில வந்து இவங்க சஸ்பென்ஷன் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி சொல்லி நாங்கள் எல்லாருமே வேலையிலிருந்து வெளியில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு சிக்ஸ் மந்த் கழித்து அவங்க எஃப்சிஆர்ஐ கேன்சல் ஆயிடுச்சு. எஃப்சிஆர்ஐ கேன்சல் ஆகும்போது அவங்க லயபிலிட்டியை ரிசர்வ் ஃபண்ட் வச்சு கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்கும். இவங்க கூட நிறைய இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனோட எஃப்சிஆர்ஐ கூட சஸ்பெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே அவங்க லயபிலிட்டிஸை கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க யாரையும் யார்கிட்டையும் எந்த டிசிஷனும் எடுக்காமல் ரிசர்வ் ஃபண்டை ப்ராஜெக்டில் போட்டு ரெடி பண்ணுறதா சொல்லி ஆப்ரேஷன்ஸை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம முன்னாடியே டைரக்டர் டைரக்டர்கிட்ட பேசினாங்க. ஆனால் அதில் இருந்து எந்த சொல்யூஷனும் வரல. எல்லா ஸ்டாஃபும் எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டாஃப் இருக்குது. எல்லாருமே வந்து இந்தியாவில், பேன் இந்தியாவில் இருக்குது. எல்லாருமே சென்னையில் இருக்காது, எல்லாருமே பேன் இந்தியாவில் இருக்குது. செவன் மந்த்து நாம் சேலரி இல்லாமல் வேலை பண்ணும்போது வா பார்க்கும்போது எல்லாருமே கடன் வாங்கி அதான் அங்கே இருந்துட்டோம். ஏன்னா பேஸ் லொக்கேஷன் விட்டு வெளியில் போகாதுன்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே வில்லேஜில் எல்லாமே இருந்த அவங்க ஊரை விட்டு வெளி வெளியில் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு வேலையும் போச்சு. இவங்க எந்த செட்டில்மெண்ட்டும் கொடுக்கல. அதனால அவங்க இருக்கிற இடத்த விட்டு வெளியில் வர முடியலை. இப்போ வந்து சேலரி கேட்கலான்னு வந்துச்சுன்னா ச ஃபோனும் அட்டென்ட் பண்ணலை, மெயில் மெயிலுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. நாங்கள் போன ஃபோர்டீன்த்துக்கு இவங்க ஆஃபீஸ் வந்து கேட்டால் போலீஸை வச்சு மிரட்டுறாங்க. என்றைக்கு கூட போ கேட்டால் நாங்கள் நாங்கள் கூட பேச மாட்டோம். ஒரு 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 ஆள்கிட்ட இல்லை ரெண்டு ஆள்கிட்ட மட்டும்தான் பேசுவோம். எயிட் ஹண்ட்ரட் ஸ்டாஃப் கிட்ட சேலரி கொடுக்குற வேண்டியதாக இருக்குது. இது பிரச்சனை என்னென்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஊர் விட்டு வெளியில் வர முடியலை, வேறு வேலையும் கிடைக்கல. ப்ளஸ் வந்து ஸ்டாஃப் எல்லாருமே நிறையா ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அவங்க குழந்தைங்க ஸ்கூலில் அட்மிஷன் பண்ண முடியலை, அவங்க பேரண்ட்ஸோட ஹெல்த் இஷ்யூஸை அட்டென்ட் பண்ண முடியலை. இப்போ வந்து இந்த ரெண்டு ஸ்டாஃப் வந்து இறந்துட்டு இறந்ததும் கூட இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் ரிசர்வ் ஃபண்டே கூட இவங்க ஷேர் பண்ணாமல் அதே வச்சுக்கிட்டு அதை அதோட அதே வச்சுட்டு லயபிலிட்டியை கிளியர் பண்ணாமல் முன்னோட்டு போயிட்டு தான் இருக்குது. நான் நாங்கள் கேட்டால் அவங்க ரிசர்வ் ஃபண்டை ரிசர்வ் ஃபண்டை கொடுக்க மாட்டேங்க, சேலரி சார் ஷேர் கூட பண்ண மாட்டேன். Sorry, I'm I'm not good at Tamil. என்னோட தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை. சார் வந்து மறுபடியும் பேசுவாங்க.
ஒரு தொண்டு நிறுவனம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இருபது வருஷமாக நாங்கள் வேலை பார்த்துட்டு வரோம். இதில் வந்து நாங்கள் வந்து இந்த தொண்டு நிறுவனத்தில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஸ்டாஃபாக வந்திருக்காங்க, பெரிய மேனேஜர்ஸ் லெவல் ஸ்டாஃபாக கூட வந்திருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து எட்நூறு ஸ்டாஃப் கிட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே பத்தொம்பதாம் தேதி வந்து பணி நீக்கம் செய்தார்கள். ஏன்னா அதுக்கு வந்து காரணம் சொன்னது வந்து எஃப்சிஆர்ஏ கேன்சல் ஆகிட்டது என்று சொன்னாங்க. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் தான் எஃப்சிஆர்ஏ கேன்சல் ஆச்சு. ஆனால் எங்களை வந்து ஆறு மாதம் தொடர்ந்து வேலை பார்க்க வச்சாங்க, ஏழு மாதம். அந்த ஏழு மாதத்துக்குரிய சம்பளம் வந்து எங்களுக்கு கொடுக்கல. நாங்களும் நாங்கள் என்ன பண்ணோம், வேலையை விட்டு வந்த உடனே முதல்ல என்ன சொன்னாங்க, தருவாங்க, அனுமதி கிடைக்கும், எஃப்சிஆர்ஏ கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலே என்ன பண்ணிட்டாங்க, எங்களை டெர்மினேட் பண்ணிட்டாங்க. டெர்மினேட் பண்ணதுனால நாங்கள் ஒரு இடைவிடாது நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா எங்களுடைய நிர்வாக இயக்குனர் வந்து மாதவட்டை வந்து நாங்கள் கேட்டோம், எங்கள் ஒருங்கிணைப்பு குழுலேருந்து போய் போய் கேட்டோம். பட் ஆனால் வந்து எங்களுக்கு இது மட்டும் என்ன பண்ணலைன்னா சம்பளம் வந்து கொடுக்கல.
ஏழு மாதம் சம்பளம் ப்ளஸ் வந்து ஒரு மூணு மாதம் அந்த இது அந்த இதுவும் சேர்த்து கொடுக்கணும். எப்படின்னா நாங்கள் வந்து பணி நீக்கம் செய்யறதுக்கான அந்த மூணு மாதம் இதுவும் சேர்த்தா பத்து மாதம் சம்பளம் வரணும். இது மட்டும் வந்து நாங்கள் கேட்டு கேட்டு பார்த்தோம், கொடுக்கல. அதனால தான் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா ப்ரெஸ் மீட் மூலமாக தெரிவித்து தயவுசெய்து எங்களுக்குரிய சம்பளத்தை கொடுத்தா எங்களுடைய குடும்பங்கள் வந்து நல்லாயிருக்கும், அதே போல் எங்களுடைய குழந்தைகளும் எங்களுடைய பிள்ளைங்களுடைய எஜுகேஷனும் நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் ப்ரெஸ் மீடியா மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஜோயல், பீட்டர் ஜோயல். நான் வந்து வேர்ல்டு விஷனில் ஒரு இருபது வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
என் பேர் சுனிதா.
My name is Abhay.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.